லேவியர் அதிகாரம் இருபத்து ஐந்து ஏழாம் ஆண்டு ஓய்வின் ஆண்டு ஆண்டவர் சீனாய் மலையில் மோசையிடம் கூறியது நீ இஸ்ரேல் மக்களிடம் கூற வேண்டியது நான் உங்களுக்கு வழங்கும் நாட்டில் நீங்கள் வந்து சேரும் போது நாடு ஆண்டவருக்கென்று ஓய்வு நாளை கொண்டாட வேண்டும் ஆறு ஆண்டுகள் வயலை பயிரிட்டு திராட்சை கொடிகளை கிளைநூறுக்கி அவற்றின் பலனை சேர்ப்பாய் ஏழாம் ஆண்டு ஆண்டவருக்காக ஓய்ந்திருக்கும் ஆண்டு நிலத்துக்கும் ஓய்வு வேண்டும் வயலை பயிரிடாமலும் திராட்சை கொடிகளை கிளை நறுக்காமலும் இருங்கள் தானாய் விளைந்த பயிரை அறுக்காமலும் கிளை நறுக்காத திராட்சை செடிகளிலிருந்து பழங்களைச் சேர்க்காமலும் இருக்க வேண்டும் அது நிலத்துக்கு ஓய்வு ஆண்டு உனக்கும் உன் பணியாளனுக்கும் உன் வேலைக்காரிக்கும் உன் கூலியாளுக்கும் உன்னிடையே தங்கியிருக்கும் அந்நியனுக்கும் ஓய்வு நில பயிர் விளைச்சல் உணவாயிருக்கட்டும் உன் வீட்டு விலங்குகளுக்கும் உன் நாட்டில் உள்ள காட்டு விலங்குகளுக்கும் அவையே உணவு யூபிலி மீட்பின் ஆண்டு தொடர்ந்து வரும் ஏழு ஓய்வு ஆண்டுகளை ஏழு ஏழு ஆண்டுகளாக ஏழு முறை எண்ணிக்கையிட்டு அவை நாற்பத்தொன்பது ஆண்டுகள் ஆகும் ஏழாம் மாதம் பத்தாம் நாள் எக்கால ஒலி எழட்டும் பாவக்கழுவாய் நிறைவேற்றும் அந்த நாளில் உங்கள் நாடெங்கும் எக்காலம் வழங்கச் செய்யுங்கள் ஐம்பதாம் ஆண்டை தூயதாக்கி நாட்டில் வாழ்வோருக்கெல்லாம் தன்னுரிமை அறிவியுங்கள் அது உங்கள் யூப்பிலி ஆண்டு அந்த ஆண்டில் நீங்கள் உங்கள் நிலப்பகுதிக்கும் உங்கள் இனத்தாரிடமும் திரும்ப வேண்டும் ஐம்பதாம் ஆண்டு உங்களுக்கு யூப்பிலி ஆண்டு அந்த ஆண்டு பயிரிட வேண்டாம் தானாய் விளைந்ததை அறுக்க வேண்டாம் கிளை நறுக்காத திராட்சை செடியினின்று கனி சேர்க்கவும் வேண்டாம் ஏனெனில் அந்த ஆண்டு யூப்பிலி ஆண்டு அது உங்களுக்கு தூயது நிலத்தினின்று அவ்வப்போது கிடைக்கும் பலனை உண்ணுங்கள் அந்த யூபிலி ஆண்டில் அவரவர் தம் காணியாட்சிக்கு திரும்பிச் செல்ல வேண்டும் உங்களுக்குள் ஒருவனுக்கு நிலத்தை விற்கவோ அவனிடத்தில் வாங்கவோ செய்யும் பொழுது ஒருவரை ஒருவர் ஏமாற்றாதிருங்கள் யூபிலி ஆண்டிற்கு பின் ஆண்டுகளை கணக்கிட்டு அவற்றின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வாங்கலாம் பயன்படுத்தும் ஆண்டுகளுக்கு ஏற்ப அவன் அதை உனக்கு விற்க வேண்டும் பலனை பயன்படுத்தும் ஆண்டுகள் எண்ணிக்கை மிகுந்திருந்தால் விலையை உயர்த்த வேண்டும் குறைந்திருந்தால் விலையை குறைக்க வேண்டும் ஏனெனில் பயனுள்ள ஆண்டுகளின் எண்ணிக்கைக்கு ஏற்பவே அவன் விற்கிறான் உங்களுள் எவரும் தம் இனத்தாரை ஏமாற்றலாகாது கடவுளுக்கு அஞ்சு நடங்கள் ஏனெனில் நானே உங்கள் கடவுளாகி ஆண்டவர் என் கட்டளைப்படி நடங்கள் என் நியமங்களை கடைபிடிப்பதில் கவனமாயிருங்கள் அப்போது நாட்டில் குடியிருப்பீர்கள் நிலமும் பலனைத் தருவதனால் வயிறார உண்டு பாதுகாப்புடன் நாட்டில் வாழ்வீர்கள் விதைக்காமலும் அறுவடை செய்யாமலும் இருந்தால் ஏழாம் ஆண்டு எதனை உண்போம் என்று கேட்பீர்களானால் ஆறாம் ஆண்டு நிலம் மூன்றாண்டுக்குரிய விளைச்சலை கொடுக்குமாறு என் ஆசியை அனுப்புவேன் எட்டாம் ஆண்டு விதை விதைத்து ஒன்பதாம் ஆண்டு விளைச்சல் கிடைக்கும் வரை பழைய விளைச்சலையே உண்பீர்கள் மீட்கப்படல் நிலத்தை அறுதியாய் விற்றுவிட வேண்டாம் ஏனெனில் நிலம் என்னுடையது நீங்களோ என்னை பொறுத்தவரையில் அந்நியரும் இரவர் குடிகளுமே நீங்கள் காணியாட்சியாய் கொண்டுள்ள நாடு எங்கும் நிலத்தை மீட்கும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் உன் சகோதரருள் ஒருவன் ஏழ்மைக்கு உட்பட்டு அவனுடைய சொத்தில் எதையேனும் விற்றால் அவனுடைய முறை உறவினனான மீட்பன் வந்து தன் சகோதரன் விற்றதை மீட்கட்டும் மீட்க மீட்பன் இல்லாதவனுக்கு பின்னர் மீட்க வாய்ப்பும் வசதியும் ஏற்பட்டால் கீழ்கண்டவாறு அவன் மீட்பானாக விற்ற ஆண்டிலிருந்து கணக்கிட்டு அதற்கான தள்ளி வாங்கினவனுக்கு மீதி தொகையை கொடுத்து மீண்டும் தன் நிலத்திற்கு திரும்பி வருவான் திரும்ப கொடுக்க வாய்ப்பில்லாமற் போனால் யூபிலி ஆண்டு மட்டும் அது வாங்கினவனிடமே இருக்கும் யூபிலி ஆண்டிலோ அவன் தன் நிலப்புலகளுக்கு திரும்பி வர அவனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் அரன்சூல் நகரில் குடியிருக்கத்தக்க வீட்டை விற்றால் விற்ற பிறகு மீட்பதற்கான கெடு ஓராண்டு அதற்குள் மீட்டுக் கொள்ள வேண்டும் ஓராண்டிற்குள் மீட்கப்படவில்லை எனில் அரன்சூல் நகரில் உள்ள அந்த வீடு வாங்கியவனுக்கும் அவன் வழிமரவினருக்கும் என்றென்றும் உரிமையாகிவிடும் யூபிளி ஆண்டில் அதை திருப்ப முடியாது அறநற்ற கிராமத்து வீடுகளோ நாட்டின் வயல்வெளிக்கு ஒவ்வானவை மீட்டெடுக்கலாம் அல்லது யூபிளி ஆண்டில் விற்றவனுக்கே திரும்ப கிடைக்கும் தேவியரின் உடைமையான நகர வீடுகளை மீட்க என்றைக்கும் அவர்களுக்கு உரிமை உண்டு இஸ்ரேல் மக்கள் நடுவில் இருக்கும் லேவியரின் நகர இல்லங்கள் அவர்களின் உரிமை அந்த உடைமைகள் மீட்கப்படத்தக்கன அவர்களுக்கு சொந்தமான விற்கப்பட்ட எந்த வீடும் யூபிலி ஆண்டில் திருப்பித் தரப்படும் நகர்களின் பொதுநிலமான வயல்வெளிகளை விற்கலாகாது ஏனெனில் அது அவர்களுக்கு நிலையான உடைமையாகும் ஏழைகளுக்கு கடன் உன் சகோதரர்கள் ஏழ்மைப்பட்டு இழைத்து போனால் அவர்களுக்கு உதவு அவர்கள் அந்நியர் போலும் விருந்தினர் போலும் உன்னோடு வாழட்டும் அவர்களிடமிருந்து வட்டியோ லாபமோ பெற வேண்டாம் உன் கடவுளுக்கு அஞ்சி நட உன் சகோதரர்கள் உன்னோடு வாழட்டும் அவர்களுக்கு உன் பணத்தை வட்டிக்கக்கூடாதே உணவை அதிக விலைக்கு விற்காதே உங்களை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்து உங்கள் கடவுளாயிருக்கும்படி காணான் நாட்டை கொடுத்த நானே உங்கள் கடவுளாகி ஆண்டவர் அடிமைகளின் மீட்பு உன் சகோதரர் ஏழ்மைப்பட்டு உனக்கு விலையாகிப் போனால் அவர்களை அடிமை போல் நடத்த வேண்டாம் அவர் கூலியால் போலும் விருந்தினர் போலும் உன்னோடு தங்கி யூபிலி ஆண்டு வரை உன்னிடத்தில் பணியாற்றட்டும் பின்னர் அவரும் பிள்ளைகளும் விடுதலையாகி தங்கள் இனத்திற்கும் மூதாதையரின் நிலப்புலங்களிடத்திற்கும் திரும்பிச் செல்லட்டும் எகிப்திலிருந்து அழைத்து வந்த இஸ்ரேலராகிய அவர்கள் என் வேலைக்காரர்கள் அவர்கள் அடிமையாக விற்கப்படலாகாது உன் சகோதரரை கொடுமையாய் நடத்தாதே உன் கடவுளுக்கு அஞ்சி நட உன் அடிமைகள் ஆணும் பெண்ணும் உன்னை சுற்றிலும் உள்ள வேற்றினத்தவராய் இருக்கட்டும் வேற்றிணத்தாரிடமிருந்து நீ அடிமைகளை விலைக்கு வாங்கலாம் உங்களிடம் தற்காலிகமாய் தங்குகிற அன்னியரின் பிள்ளைகளிலும் உங்கள் நாட்டில் உங்களிடையே பிறந்திருக்கிற அவர்களுடைய இனத்தவரிலும் உங்களுக்கு அடிமைகளை வாங்கி உங்களுக்கு உடைமையாக்கிக் கொள்ளலாம் இவ்வடிமைகளை உங்களுக்கு பின்னர் உங்கள் பிள்ளைகளுக்கும் பிறப்புரிமையாக்கி என்றும் உரிமை கொண்டாடலாம் ஆனால் இஸ்ரேல் மக்களாகிய உங்கள் சகோதரரை பொறுத்த எவரும் மற்றவரை கொடுமையாய் நடத்த வேண்டாம் அந்நியரோ உன்னிடம் தற்காலிகமாக தங்கியிருப்பவரோ வசதியாக வாழும்போது அவர்களிடம் உள்ள உன் சகோதரர்கள் ஏழையாகி அவர்களுக்கோ அவர்களின் இனத்திற்கோ விலையாகி போனால் விலையாகி போன அவர்கள் மீட்கப்பட வேண்டும் அவர்கள் உறவினருள் ஒருவர் அவர்களை மீட்கட்டும் அவர்களுடைய தந்தையின் சகோதரனோ அவரின் மகனோ அவர்களின் முறை உறவினனோ அவர்களை மீட்கட்டும் அல்லது வசதி ஏற்படும் போது அவர்கள் தம்மை தாமை மீட்டுக் கொள்ளட்டும் அவர்களது பணிக்காலத்தை அவர்களும் அவர்களை வாங்கினவர்களும் அவர்கள் விலைப்பட்டு போன ஆண்டிலிருந்து யூபிலி ஆண்டு வரை கணக்கிட வேண்டும் அவர்கள் விடுதலை ஆவதற்கான விலை கூலிக்காரன் ஒருவனுக்கு அந்த ஆண்டுகளில் கொடுக்கப்படும் கூலியைப் போல கணக்கிடப்பட வேண்டும் ஆண்டுகள் மிகுதியாயிருந்தால் மிகுதியாக திருப்பிக் கொடுக்க வேண்டும் யூபிலிக்கு சில ஆண்டுகள் இருந்தால் அவற்றை கணக்கிட்டு அவற்றிற்கு ஏற்ப செலுத்த வேண்டும் ஆண்டுதோறும் கூலிக்கு அமர்த்தப்பட்டவனைப் போல அவர்களை கருத வேண்டும் விலைக்கு வாங்கினவர்கள் அவர்களை கொடுமையாய் நடத்த இடம் கூடாதே இவ்விதமாய் அவர்கள் மீட்கப்படாமல் போனால் யூபிலி ஆண்டில் அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் விடுதலை பெறுவர் ஏனெனில் இஸ்ரேல் மக்கள் என் வேலைக்காரர்கள் எகிப்திலிருந்து நான் அழைத்து வந்த என் வேலைக்காரர்கள் நானே உங்கள் கடவுளாகி ஆண்டவர் லேவியர் அதிகாரம் இருபத்து ஆறு கீழ்ப்படிதலுக்கான பலன் நீங்கள் உங்களுக்கு என சிலைகளையும் படிமங்களையும் தூண்களையும் உருவாக்கிக் கொள்ள வேண்டாம் வணங்குவதற்கென கற்சிலைகளை நாட்டில் நாட்ட வேண்டாம் ஏனெனில் நானே உங்கள் கடவுளாகி ஆண்டவர் என் ஓய்வு நாள்களை கடைபிடித்து என் தூயகத்திற்கு அஞ்சு வாழ்வீர்களாக நானே ஆண்டவர் நீங்கள் என் நியமங்களை கவனமாய் கைக்கொண்டு கட்டளைகளை நிறைவேற்றி அவற்றிற்கேற்ப நடந்தால் ஏற்ற காலத்தில் மழையை நான் பெய்யச் செய்வேன் வயல் தன் பலன்களைத் தரும் நிலத்தின் மரங்கள் தங்கள் கனிகளைத் தரும் கதிர் அறுப்பு திராட்சைப்பழ அறுவடை வரை இருக்கும் பழ அறுவடை பயிர் விதைப்பு வரை வரும் நீங்கள் விரும்புவனவற்றை உண்டு நாட்டில் நலமாய் வாழ்வீர்கள் நாட்டிற்கு அமைதியருள்வேன் அச்சுறுத்துவாரின்றி படுத்துக் கொள்வீர்கள் நாட்டில் இராதபடி கொடிய விலங்குகளை ஒழிப்பேன் வாழ் உங்கள் நாட்டில் உலவுவதில்லை உங்கள் எதிரிகளை துரத்தி அடிப்பீர்கள் அவர்கள் உங்கள் வாளால் வெட்டுண்டு வீழ்வர் உங்களில் ஐந்து பேர் நூறு பேரையும் நூறு பேர் பதினாயிரம் பேரையும் துரத்துவீர்கள் உங்கள் எதிரிகள் உங்கள் முன் வாளால் வெட்டுண்டு அழிவர் நான் உங்களுக்கு கருணை கண் காட்டி உங்களை பழுகவும் பெருகவும் செய்து உங்களிடமிருக்கும் என் உடன்படிக்கையை நிலைப்படுத்துவேன் சென்ற ஆண்டின் பழைய தானியத்தை உண்பீர்கள் புதிய தானியத்தின் வருகையால் பழையது விளக்கப்படும் என் உறைவிடத்தை உங்கள் நடுவில் நிறுவுவேன் நான் உங்களை வெறுப்பதில்லை உங்கள் நடுவே நான் உலவுவேன் நானே உங்கள் கடவுள் நீங்கள் என் மக்கள் நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாயிராதபடிக்கு நான் உங்களை அவர்கள் நாட்டிலிருந்து புறப்படச் செய்தேன் உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்கப் பண்ணின உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நானே கீழ்ப்படியாமைக்கான தண்டனை நீங்கள் என் சொல்லை கேளாமல் கட்டளைக்கு ஏற்ப நடக்காமல் என் நியமங்களைத் தள்ளிவிட்டு நீங்கள் என் கட்டளைகளை வெறுத்து சட்டங்களை நிறைவேற்றாமல் என் உடன்படிக்கையை முறித்துவிட்டால் திகிலையும் என்புறுக்கி நோயையும் காய்ச்சலையும் வரப்பண்ணுவேன் அவை உங்கள் கண்களை பூக்கச் செய்து உயரை குறிஞ்சும் நீங்கள் பயனில்லாமல் விதை விதைப்பீர்கள் எதிரிகள் பலனை தின்பார்கள் உங்கள் எதிரிகள் முன்னிலையில் முறியடிக்கப்படுமாறு எனது முகத்தை உங்களுக்கு எதிராக திருப்புவேன் உங்கள் பகைவர் உங்களை ஆழ்வர் யாரும் துரத்தாமலே நீங்கள் ஓடுவீர்கள் இதன் பின்னரும் நீங்கள் என் சொல்லை கேட்கவில்லை எனில் நான் உங்கள் பாவங்களுக்கு ஏற்ப ஏழு மடங்கு உங்களை தண்டிப்பேன் உங்கள் முரட்டு பெருமையை அழித்து வானத்தை இரும்பை போன்றும் நிலத்தை வெண்கலத்தை போன்றும் இருகச் செய்வேன் உங்கள் ஆற்றல் வீணாகச் செலவழியும் நாடு தன் பலனையும் நிலத்தின் மரங்கள் கனிகளையும் கொடா நீங்கள் என் சொல்லைக் கேட்க மனமற்று எனக்கு எதிராக செயல்பட்டால் உங்கள் தவறுகளுக்கு தக்க ஏழு மடங்கு துன்பத்தை உங்கள் மீது வரச் செய்வேன் உங்களுக்குள் காட்டு விலங்குகளை வரவிடுவேன் அவை உங்கள் பிள்ளைகளை அழிக்கும் உங்கள் ஆடு மாடுகளை அழித்து உங்களை குறைந்து போகச் செய்யும் உங்கள் பாதைகள் பயன்படுத்துவோர் பாழாகும் அப்படியும் இந்த தண்டனையால் திருந்தாமல் எனக்கு எதிராக நீங்கள் நடந்தால் நான் உங்களுக்கு எதிராக நின்று உங்கள் பாவங்களுக்கு ஏற்ப ஏழு மடங்கு தண்டனை வரச் செய்வேன் உடன்படிக்கையின் நீதியை நிலைநாட்டி பழிக்கு பழி வாங்கும் வாளை வரச் செய்வேன் உங்கள் நகர்களுக்குள் நீங்கள் வந்த பின்னர் உங்களுக்குள் கொள்ளை நோயை வரச் செய்வேன் எதிரிங்களிடம் உங்களை கையளிப்பேன் உணவு என்னும் ஆதரவை உங்களிடமிருந்து அகற்றி அகற்றிவிடுவேன் பத்து பெண்கள் ஒரே அடுப்பில் அப்பம் சுட்டு அதை சமநிறையாக பங்கிட்டு கொடுப்ப நீங்கள் உண்டும் நிறைவடைய மாட்டீர்கள் இதற்குப் பின்னும் நீங்கள் என் சொல்லுக்கு கீழ்படியவில்லை எனில் நான் பெரும் கோபம் கொண்டு உங்களை எதிர்த்து உங்கள் குற்றங்களுக்காக ஏழு மடங்கு தண்டிப்பேன் உங்கள் புதல்வர்களின் சதையையும் புதல்வியரின் சதையையும் தின்பீர்கள் நான் தொழுகை மேடுகளையும் தூபப்பீடங்களையும் தகர்த்து உங்கள் சடலங்களை உயிரற்ற சிலைகள் மீது இழச்செவேன் என் உள்ளம் உங்களை வெறுக்கும் உங்கள் நகர்கள் பாலை நிலமும் உங்கள் புனித இடங்கள் பாழ்நிலமும் ஆகும் உங்கள் பலிகளின் நறுமணம் எனக்கு ஓப்பாய் இராது உங்கள் எதிரிகளே அதிர்ச்சியடையும் வகையில் அவர்கள் குடியிருக்கும் உங்கள் நாட்டை பாழாக்குவேன் உங்களை உலக மக்களுக்குள்ளே சிதறடித்து உங்களை உருவின வாளால் துரத்துவேன் உங்கள் நாடு பாழ்நிலமும் உங்கள் நகர் பாலை நிலமும் ஆகும் நாடு பாழாய் கிடக்கும் அப்போது அது தன் ஓய்வாண்டுகளை மகிழ்ச்சியாய் அனுபவிக்கும் அது ஓய்வடைந்து தன் ஓய்வை அனுபவித்து முடிக்கும் அப்போது நீங்கள் எதிரிகளின் நாட்டில் இருப்பீர்கள் நீங்கள் குடியிருந்த போது அது ஓய்வாண்டுகளிலே ஓய்வற்று இருந்தபடியால் அது பாழாய் கிடக்கும் காலங்களில் ஓய்வாயிருக்கும் உங்கள் எதிரிகளின் நாட்டில் உங்களுள் எஞ்சியிருப்போரின் உள்ளத்தில் நான் சோர்வை ஏற்படுத்துவேன் காற்றில் பறக்கும் இலையின் ஓசை கூட அவர்களை அச்சுறுத்தும் வாளுக்கு தப்பி போல ஓடி யாரும் துரத்தாமலேயே விழுவார்கள் வாளால் துரத்தப்படுவது போல யாரும் துரத்தாமலேயே ஒருவர் மேல் ஒருவர் இடறி விழுவார்கள் உங்கள் எதிரிகளுக்கு முன் உங்களால் நிற்கவும் இயலாது வேற்றனத்தாரிடையே அழிந்து போவீர்கள் உங்கள் எதிரிகளின் நாடு உங்களை விழுங்கும் உங்களுள் எஞ்சியிருப்போர் எதிரிகளின் நாடுகளில் தங்கள் குற்றங்களாலும் தங்கள் மூதாதையரின் குற்றங்களாலும் சோர்வுற்று எனக்கு எதிராக அவர்கள் செய்த குற்றங்களும் அவர்கள் மூதாதையர் செய்த குற்றங்களும் நான் அவர்களுக்கு எதிராக மாறி அவர்களின் எதிரிகளின் நாட்டிற்கு அனுப்ப செய்தன அதனை அவர்கள் அறிக்கையிட்டு அப்போது அவர்கள் விருத்த சேதனமற்ற இதயத்தை தாழ்த்தி குற்றத்திற்கு கழுவாய் தேடினால் நான் யாக்கோவுடன் செய்த உடன்படிக்கையையும் ஈசாக்குடன் செய்த உடன்படிக்கையையும் ஆபிரஹாமுடன் செய்த உடன்படிக்கையையும் நினைவு நாட்டையும் நினைவு அவர்களின் செயலால் வெறுமையாய் விடப்பட்டு பாழாய்போன நிலம் தனது ஓய்வாண்டுகளை நிறைவாய் அனுபவிக்கும் என் கட்டளைகளை ஏற்காததாலும் நியமங்களை வெறுத்ததாலும் தங்கள் தங்கள் குற்றங்களுக்கு அவர்கள் கழுவாய் தேடுவர் ஆயினும் அவர்கள் தங்கள் எதிரிகளின் நாட்டில் இருக்கும் பொழுது என் உடன்படிக்கை பொருளற்றதாகி விடுமாறு நான் அவர்களை முற்றிலும் அழிக்கவோ புறக்கணிக்கவோ மாட்டேன் ஏனெனில் நானே அவர்களின் கடவுளாகிய ஆண்டவர் நான் அவர்களுடைய கடவுளாகிய வேற்றினத்தார் கண்ணுமே எகிப்திலிருந்து அவர்களின் மூதாதையரை அழைத்து வந்து அவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை அவர்களுக்காக நினைவு நானே ஆண்டவர் ஆண்டவர் சீனாய் மலையில் மோசையின் மூலம் அவருக்கும் இஸ்ரேலருக்கும் இடையில் ஏற்படுத்திக் கொண்ட நியமங்களும் நெறிமுறை சட்டங்களும் இவையே லேவியர் அதிகாரம் இருபத்தி ஏழு ஆண்டவருக்குரிய நேர்ச்சையும் வரியும் ஆண்டவர் மோசையிடம் கூறியது நீ இஸ்ரேல் மக்களிடம் கூற வேண்டியது ஒருவர் யாரையேனும் பொருத்தனையாக செலுத்த திட்டமிட்டிருந்தால் அவர்கள் உன் மதிப்பின்படி ஆண்டவருக்கு உரியவர் இருபது வயதிலிருந்து அறுபது வயதுக்கு உட்பட்ட திருக்கோவில் அளவையின்படி கிராம் வெள்ளி பெண்ணாயிருந்தால் ஐந்து வயது முதல் இருபது வயது வரையுள்ள ஆண் பிள்ளைக்கு இருநூற்று முப்பது கிராம் பெண் பிள்ளைக்கு நூற்று பதினைந்து கிராம் ஒரு மாதம் முதல் ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைக்கு அறுபது கிராம் வெள்ளி பெண் பிள்ளைக்கு முப்பத்தைந்து கிராம் வெள்ளி அறுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவரை நூற்றி எழுபது கிராம் வெள்ளியாகவும் மூதாட்டியை நூற்று பதினைந்து கிராம் வெள்ளியாகவும் மதிப்பிட வேண்டும் தன் மதிப்பை செலுத்த வாய்ப்பற்ற ஏழை எனில் குரு முன்னிலையில் அவர் வந்து நிற்க பொருத்தனை செய்தவரின் நிதி நிலைக்கு ஏற்ப குரு அவரை மதிப்பிட வேண்டும் ஆண்டவருக்கு காணிக்கையாக பொருத்தனை செய்தது விலங்கு எனில் அது ஆண்டவருக்கென பிரித்து வைக்கப்பட்டது ஆகும் அது மாற்ற தகுந்தது அன்று நல்லதுக்கு பதில் கெட்டதையும் கெட்டதுக்கு பதில் நல்லதையும் கொடுக்கலாகாது ஒரு விலங்குக்கு பதிலாக வேறொரு விலங்கை கொடுக்க விரும்பினால் அவை இரண்டும் ஆண்டவருக்கென குறித்து வைக்கப்பட்டவை ஆகும் அது பலியிட தகுதியற்ற தீட்டான விலங்கு எனில் அதை குரு முன் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் குரு அதன் தரத்தின் உயர்வு தாழ்வை மதிப்பிடுவான் அவன் மதிப்பிடுவதே அதன் மதிப்பு ஆகும் அதனை மீட்க விரும்பினால் மதிப்பு பணத்துடன் ஐந்தில் ஒரு பங்கை மிகுதியாகச் செலுத்த வேண்டும் ஒருவர் நேர்ச்சையாக தன் இல்லத்தை ஆண்டவருக்கு நேர்ந்து கொண்டால் குரு அதன் தரத்தின் உயர்வு தாழ்வை மதிப்பிடுவான் அவன் மதிப்பீடே அதன் மதிப்பு ஆகும் அதன் உரிமையாளர் அந்த வீட்டை மீட்க விரும்பினால் மதிப்பு பணத்துடன் ஐந்தில் ஒரு பங்கை மிகுதியாக செலுத்த வேண்டும் அது மீண்டும் அவருடையது ஆகும் ஒருவர் தன் குடும்ப நிலத்தின் பகுதியை நேர்ந்து கொண்டால் அதன் மதிப்பு விதைப்பாட்டிற்கேற்ப இருக்க வேண்டும் ஒரு களம் பார்லி விதைப்பாடுள்ள வயல் அறுநூறு கிராம் வெள்ளி ஆகும் யூபிலி ஆண்டில் தம் வயலை நேர்ச்சை செய்தால் நீ மதிக்கிறபடியே அதன் மதிப்பு இருக்கும் யூபிலி ஆண்டுக்குப் பின்னர் அதை நேர்ந்து கொண்டால் அடுத்த யூபிலி ஆண்டு வரை எஞ்சியுள்ள ஆண்டுகளுக்கு ஏற்ப அதன் மதிப்பு குருவினால் கணக்கிடப்பட்டு அதன் உண்மை மதிப்பிலிருந்து குறைக்கப்படும் வயலை நேர்ச்சையாக செலுத்தினவர் அதை மீட்க விரும்பினால் மதிப்பு பணத்துடன் ஐந்தில் ஒரு பங்கை கூட்டிக் கொடுக்க அது அவருடையது ஆகும் வயலை மீட்காமல் அதை வேறொருவருக்கு விற்றால் அதனை மீட்க இயலாது அது யூபிலி ஆண்டில் விடுவிக்கப்படும் போது ஆண்டவருக்கென நேர்ந்து கொள்ளப்பட்ட நிலமாக கருதப்படும் அது குருவின் உடைமையாகும் ஒருவர் தன் குடும்பச் சொத்து அல்லாத ஒரு வயலை வாங்கி அதை ஆண்டவருக்கென நேர்ச்சையாக செலுத்தினால் யூபிலி ஆண்டு மட்டும் அதற்குண்டான மதிப்பிற்கேற்ப அதன் விலை குருவினால் கணக்கிடப்படும் அந்த மதிப்பு ஒன்றே ஆண்டவருக்கு நேர்ச்சையாக செலுத்தப்படும் எவரிடமிருந்து அந்த வயலை வாங்கினாரோ அவருக்கு யூபிலி ஆண்டில் அது திருப்பிக் கொடுக்கப்படும் மதிப்பீடுகள் அனைத்தும் தூயகத்து செக்கேலின்படி கணக்கிட வேண்டும் ஒரு செக்கேல் என்பது பதினொன்றரை கிராம் தலையீற்று ஆண்டவருடையது அதனை நேர்ச்சையாக்க வேண்டாம் ஏனெனில் அது மாடோ ஆடோ ஆண்டவருக்கு உரியதே தீட்டான கால்நடையின் முதற் பிறப்பு எனில் அதன் மதிப்பினால் அதனை மீட்டு அதனுடன் மீண்டும் ஐந்து லொரு பங்கை கூட்டிக் கொடுக்க வேண்டும் மீட்கப்படாவிடில் அதன் மதிப்பிற்கேற்ப அதனை விற்றுவிடலாம் ஒருவர் காணிக்கையாக செலுத்திய தனக்குரிய மனிதரையும் விலங்கையும் குடும்ப நிலத்தையும் ஆண்டவருக்கென நேர்ந்துவிட்டால் அவற்றுள் எதையும் விற்கவோ வீட்டுக் கொள்ளவோ வேண்டாம் நேர்ச்சை அனைத்தும் ஆண்டவருக்கு முற்றிலுமாக பிரித்து வைக்கப்பட்டன சபிக்கப்பட்ட எவரும் மீட்கப்படலாகாது அவர் கொல்லப்பட வேண்டும் நிலத்தின் தானியங்களிலும் மரங்களின் கனிகளிலும் பத்தில் ஒன்று ஆண்டவருக்குரியது அது ஆண்டவருக்கென பிரித்து வைக்கப்பட வேண்டியதே அவற்றில் எதையேனும் மீட்க விரும்பினால் அதன் மதிப்போடு ஐந்தில் ஒரு பங்கை கூட செலுத்த வேண்டும் மேய்ச்சலுக்கு உட்பட்ட ஆடு மாடுகளின் பத்தில் ஒன்று ஆண்டவர்க்கென பிரித்து வைக்கப்பட வேண்டும் எது உயர்ந்தது எது தாழ்ந்தது என பார்க்க வேண்டாம் அதை மாற்றவும் வேண்டாம் மாற்றினால் அவை இரண்டும் ஆண்டவருக்கென பிரித்து வைக்கப்பட வேண்டாம் அவை மீட்கப்படலாகா இஸ்ரேலருக்கு கூறும்படியாக ஆண்டவர் மோசேக்கு சீனாய் மலையில் வழங்கிய கட்டளைகள் இவையே